இன்று இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பதினெட்டு மார்ச் ஞாயிற்றுக்கிழமை, ஷஷ்டி, கேட்டை நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் தடை, கடகம் துன்பம், சிம்மம் வரவு, கன்னி உயர்வு, துலாம் அமைதி, விருச்சிகம் ஆக்கம், தனுஷு கோபம், மகரம் முயற்சி, கும்பம் புகழ், மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.